மலக்குகள் என்று ஒரு இனம் இருக்கவில்லை, அல்லாஹ் தான் மலக்குகளை படைத்தான்.
படைத்தான்.
கடல் என்று, மரம் என்று, மிருகங்கள் என்று, பறவைகள் என்று, சொர்க்கம் நரகம் அரிசி குருசி வானம் பூமி என்று எதுவுமே இருக்கவில்லை.
கடல் என்று, மரம் என்று, மிருகங்கள் என்று, பறவைகள் என்று, சொர்க்கம், நரகம், அரிசி, குருசி, வானம், பூமி என்று எதுவுமே இருக்கவில்லை.
எல்லாவற்றையும் அல்லாஹ் தான் படைத்தான்.
எல்லாவற்றையும் அல்லாஹ் தான் படைத்தான்.
அப்ப நாங்க இன்றைக்கு உலகத்துல பார்க்கிறோம் இல்லையா, இதெல்லாம் இல்லாத ஒரு காலமும் இருந்தது.
அப்ப நாங்க இன்றைக்கு உலகத்தை பார்க்கிறோம் இல்லையா, இதெல்லாம் இல்லாத
இதெல்லாம் ஈக்க இல்ல, எதுவுமே இல்ல. சூரியனா சந்திரனா எதுவுமே இல்லை, அல்லாஹ் மட்டும்தான் இருந்தார். நாங்க பார்க்கக்கூடிய எல்லா பொருளும் இருக்குது, படைக்கப்பட்ட எல்லாத்துக்கும் ஒரு தொடக்கம் இருக்குது, ஒரு ஆரம்பம் ஒண்ணு இருக்குது. இன்றையிலே தான் இது இருந்தது, அதுக்கு முன்னால இப்படி ஒண்ணு இருக்கல்ல. அப்படித்தானே மனிதர்கள் அப்படித்தானே. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் எப்ப படைக்கப்பட்டாங்களோ அது ஒரு மனித இனம். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் படைக்கிறதுக்கு முன்னால மனித இனம் என்று ஒன்று இருக்கல்ல. வானத்தை படைக்கப்படுவதற்கு முன்பு வானம் என்று ஒன்று இருக்கவில்லை. இப்படித்தான் முழு படைப்பு. ஆனால் அல்லாஹு தாலாவுக்கு தொடக்கமோ ஆரம்பமோ என்று இல்லை. அதாவது அல்லாஹ் இல்லாமையும் தான் அது போலதான் அல்லாஹ் வந்தான் என்று யாராசை நம்பி இருந்தால் அவர் காபிர் தான். அவர் அல்லாஹை பத்தி சரியா தெரியாதவர். படைக்கப்பட்டவைகள் அல்லாஹ்வை தவிர உள்ள படைக்கப்பட்டதுதான் இல்லாமல் இருந்துச்சு, புறம் வந்துச்சு. சூரியன்கிறது ஒன்று இல்லாமல் இருந்துச்சு, அல்லாஹ் அதை படைத்தான், அதுக்கு பின்னால்தான் சூரியன் வந்தது. சந்திரன் ஒன்று இல்லாமல் இருந்தது, அல்லாஹ் தான் அதை படைத்தான், அதுக்கு சந்திரன் ஒன்று வந்துச்சு. இப்படித்தான் உலகில் படைக்கப்பட்ட எல்லாமே எல்லாமே, சொர்க்கம் நரகம் எல்லாமே அப்படித்தான். ஆனால் இதே மாதிரி யார் அல்லாஹ்வை நினைச்சு கொண்டிருந்தாங்களோ அல்லாஹ் அப்படித்தான். ஃபர்ஸ்டுக்கு இல்லாமல் இருந்தா பிறகு அல்லாஹ் என்ற ஒருவன் உருவாகினான் சொன்னவன் காபிரே தான், சந்தேகமே இல்லை. இது என்ன நம்பிக்கை? அல்லாஹ்வை பற்றிய நம்பிக்கையை வீணாக்கி விட்டான். அல்லாஹ் அல் குர்ஆனிலே என்ன சொல்லுகிறான்? ஹுவல் அவ்வல், அவன் ஆரம்பம் இல்லாதவன். ஆரம்பம் இல்லை என்றால் அது அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் ஆரம்பம் கிடையாது. மற்ற எல்லாத்துக்கும் என்ன ஆரம்பம் இருக்குது, தொடக்கம் ஒண்ணு இருக்குது. எல்லாத்துக்கும் தொடக்கம் இருக்குது. அரிசா அதுக்கு ஒரு தொடக்கம் இருக்குது. அரிசி அல்லாஹ் தான் படைச்சான். அரிசி படைக்க மட்டும் அரிசி ஒண்ணு இருக்கல்ல. எல்லாத்துக்கும் ஆரம்பம் தொடக்கம் ஒண்ணு இருக்கு. அல்லாஹ் அல்லாஹ் என்றும் இருந்து கொண்டே இருக்கிறான். இந்த விடயத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.